மக்களையும் நல்லா காட்டணும். இருங்க இருங்க, நான் பேசுகிறேன், எடுங்க. இப்போ கட் பண்ணுங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் உயிர் மக்களே, அதாவது உங்களுடைய வேதனைக்காண்டி என்னுடைய வேதனையை, என்னுடைய காலை பாருங்க, காலை காமிங்க, என்னுடைய காலை பாருங்க. என் கையில என்ன ட்ரிப்பு இருக்கு. அதாவது நான் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, அதாவது வளைவியும் ஆணியும் சேர்த்து குத்தி உள்ள கால் செப்டிக் ஆகி 10 நாள் ஆயிடுச்சு. என்னுடைய சேவையை விட்டுட்டு நான் மருத்துவம் பார்க்க வெளியே போக முடியல. அதாவது ஆஸ்பத்திரி மருத்துவம் வேற, எலும்பு பொத்தது, செப்டிக்கானது, சலம் பிடிச்சதெல்லாம் ஆஸ்பத்திரியில தான் குணப்படுத்த முடியும். என்னுடைய வைத்தியம் என்னன்னா, வாத ஸ்ட்ரோக்கு, நரம்பு ஸ்ட்ரோக்கு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோசு, இடுப்பு வேலை இருக்கு, சப்பு வேலை இருக்கு, மூட்டு தேய்மானமா இருக்கு. இது எல்லாம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி லட்சம் பேருக்கு மேல காப்பாத்திருக்கேன். லட்சம் பேருக்கு மேல மூலிகை மருந்து கொடுத்து காப்பாத்திருக்கேன். அதாவது என்னுடைய சேவையை சில விஷக்கிருமிகள், மீடியாக்கள், பேப்பர்கார, இதே சிங்கம்புணரில் உள்ள பேப்பர் எல்லாம் வந்து என்னோட பணம் கேட்கிறாங்க. நான் கொடுக்க மறுக்கிறேன், நான் கொடுக்க மாட்டேங்கிறேன். அதனால என்னை தப்பான வதந்தியை போட்டு மக்களை வந்து திசை திருப்புறாங்க. அதே மாதிரி சில விஷக்கிருமிகள் என்னோட லஞ்சம் கேட்டு என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. மக்களே, இந்த சேவை நான் செய்யவா என்னை வெளியே விடுறீங்களா?
எல்லா உயிரை காப்பாத்துறதுக்காக பிறந்தவர் நீங்க, புரியுதுங்களா? எல்லா உயிரை காப்பாத்துறதுக்காக பிறந்தவர் நீங்க.
10 பேரை பொதுமக்களை காப்பாத்த தானங்க ஐயா நீங்க இருக்கீங்க.
தெய்வத்துக்கு சமமா இருக்கிறீங்க நீங்க.
தேவை.
ஐயா, நான் பார்க்கிறது சித்த வைத்தியம், ஆதிகாலத்து பரம்பரை, ஆதிகாலத்து மூலிய, ஆதிகாலத்து மூலிகை மருந்து. இதை கொடுத்து நான் மக்களை காப்பாத்துறேன். உள்ள சாப்பிடறதுக்கு மாத்திரையோ ஊசியோ சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி கொடுக்க கிடையாது. என்னுடைய மக்கள் சேவைக்கு 18 சித்தர்ல என் கூட ஒரு ஆள் இருக்கிறனால தான் ஆபரேஷன் பண்ண மறுநாளே என்னுடைய வலி இல்லை, எனக்கு வலி இல்லப்பா. என்னுடைய வீடியோ போய் பாருங்க எவ்வளவு ஆழமா இருக்குன்னு. என் தெய்வம் 18 சித்தர்ல ஒரு ஆள் என் கூட இருக்கனால தான் மறுநாளே உங்களுக்கு சேவை செய்ய நான் வந்திருக்கேன். அதாவது ஐயா கணக்கம்பட்டி சித்தர் ஐயா காளிமுத்து ஐயாவுக்கு காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. தீவிர சமாதி அடைகிற வரைக்கும் அந்த புண்ணு அவருக்கு ஆற கிடையாது. இது கலி உலகம். இந்த உலகத்துல சித்தர்களா இருக்கிறதுனால மனிதர்களோட வேதனையை நாங்களும் அனுபவிக்கணுமப்பா. நான் சித்தர் இல்ல, மனிதன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் வசம், என் குடில், என்னுடைய சித்தர் மக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு தொந்தரவு கொடுக்கிற ஆள் யாரா இருந்தாலும் அவரோட பேரையும் அவருடைய நம்பரு, அவருடைய பேச்சு இதெல்லாம் நான் மக்கள்கிட்ட கொடுத்து என் மக்கள் மூலியமா உங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுத்துருங்க. உங்களுடைய பதவிக்கோ உங்களுடைய வளர்ச்சிக்கோ என் மக்கள் என்ன உறுதிமொழி கொடுக்குறான்னு கேட்டுக்கோங்க.
அவர் வேணும், மக்களுக்கு வேணும். அவர் தெய்வத்துக்கு சமமா இருக்காரு. அவர் 10,000 லட்சம் உயிரை காப்பாத்துவாரு. அவர் வாழணும், இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையில அவர் நிலைநிச்சு நிக்கணும் அவரு.
ஏங்க, அவங்களுடைய இது இல்லைன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. அவங்க மக்களுடைய இது இருந்ததுனாலதான் சிஎம் இதை வந்து பெருமை மேல்மேலும் போய் தந்து அழுதிருந்து எல்லாரும் வந்து சிஎம் நேரடி ஒளிபரப்பை நீங்க செய்ய வேண்டும் என்று தாழ்மையோட மக்களுடைய கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்க.
ஆமா
வசதி குறைவான மக்களுக்கு அங்கே லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொட்டி.
ஆமா,
இதுக்கப்புறம் என்னுடைய சேவைக்கு தொந்தரவு கொடுத்தாலும் மீடியாக்களோ சிங்கம்னார் உள்ள பேப்பர்காரர்களோ மற்றபடி அரசாங்கத்தில் எனக்கு யார் தொந்தரவு கொடுத்தாலும் ஐயா சிஎம் ஐயா கிட்ட என் மக்களை கூட்டிகிட்டு போயிருவேன். ஐயா பெரிய ஐயா சிவகங்கை மாவட்டம் சிங்கம் மக்களின் சேவகர் ஐயாவோட கூட்டிக்கொண்டு முறையிட்டு யார் யார் எனக்கு தொந்தரவு கொடுக்குறீங்களோ உங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து உங்களுடைய பதவிக்கோ உங்களுடைய பொருளாதாரத்துக்கோ உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துருங்க. அதே மாதிரி எனக்கோ என் மக்களுக்கோ நீங்க தொந்தரவு கொடுக்க தொந்தரவு கொடுக்க உங்களுடைய நலன் குறையும், உங்களுடைய குடும்பம் சந்தோஷம் குறையும், வாழ்க்கையில விருட்சியம்ங்கிறது இருக்காது. எழுதி வச்சுக்க, 18 சித்தர்ல ஒரு ஆள் என் கூட இருக்கா பாப்பா.
கண்டிப்பா அவர் ஒரு ஆள் இல்ல, நாங்க 1000 பேர் இருக்கோம், லட்சம் பேர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு.